பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன், திருவள்ளூர்ல. இன்றைய தலைப்பாக நம்ம வந்து மனிதர்களுக்கும் கோள்களுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்ப்போம். கோள்கள்னா என்ன? வானுலகில் நவக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று ஒன்பது கிரகங்கள் என்று நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது ஜோதிடத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனுடைய விஷயங்கள் நமக்கு சயின்டிஃபிக்கலாகவும் தெரியும், அஸ்ட்ராலஜிக்கலாகவும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைவான புரிதல் மக்களிடத்தில் இல்லைன்றதுனால இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க நான் முயல்கிறேன். அப்போ இந்த கோள்களும் மனிதர்களுக்கும் எப்படி தொடர்பு உண்டு? இப்போ கோள்கள், வான்கோள்கள் வானில் இருக்கிறது. அதனுடைய கதிர்வீச்சுக்கள் நம்ம பூமி மேல வருது. அந்த பூமி மேல இருக்கக்கூடிய நாம மனிதர்கள் அந்த கதிர்வீச்சுகளை உள்வாங்குறோம். அந்த கதிர்வீச்சின் மூலியமாக நமக்கு பலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படின்னா, இதை நீங்க கொஞ்சம் நல்லா உள்வாங்கணும், இந்த விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நவக்கோள்களுக்கும் நமக்கு என்ன ஒரு தொடர்பு இருக்குது? இயற்கையாகவே அண்டத்தில் இருப்பதும் பிண்டத்தில் இருக்கிறது. அப்ப அண்டத்தில் என்ன நடக்கிறதோ அதுவும் பிண்டத்தில் நடக்கும். அப்போ கதிர்வீச்சுக்கள் அங்கிருந்து வீசக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம்ம ரிசீவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது எப்படி அந்த கோள்களும் நம்மளோட உடலோட தொடர்பு இருக்குன்னு பாருங்க. சூரியன் என்பது நம்முடைய தலை, சகசிராதாரம் சொல்லுவாங்க. சந்திரன் என்பது நம்முடைய முகம், செவ்வாய் என்பது இந்த கண்டம், புதன் என்பது மார்பு, குரு என்பது வயிறு, சுக்கிரன் என்பது அடி வயிறு, சனி என்பது நம்முடைய புட்டம், அமரக்கூடிய இடம். அப்படியே கீழ் நோக்கி போனோம்னாக்கா கூட தொடை வந்து சுக்கிரனாக வரும். அந்த சனிக்கு அப்புறம் சுக்கிரன், முட்டி வந்து குரு, அந்த குதிக்கால் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து புதன். அங்க இருக்கிற அங்க ஒரு முட்டி இருக்கு பாருங்க கீழே, நம்மளுடைய கால் முட்டி, அது வந்து செவ்வாய். மேல் கால் பாதங்கள் வந்து அந்த நகங்களோடு சேர்த்து சந்திரன், கீழ்பாதம் சூரியன். இப்படி இருக்கும்போது இதுல ராகு கேதுன்னு வருது இல்லையா? இந்த ராகு வந்து ஆண் குறியாகவும் கேது வந்து பெண் குறியாகவும் இருக்கு. இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல மறைமுகமா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் கோள்களுக்கும் உள்ள தொடர்பு. சரி, நம்மளுடைய ஜாதக கட்டத்துல ஒரு சூரியனோ அல்லது ஏதாவது ஒரு கோள்கள், அந்த கோள் நம்ம ஜாதக கட்டத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்து அது அவயோகம் பெற்றுவிட்டால் அந்த அவயோகம் சார்ந்த கோள் சம்பந்தப்பட்ட, இப்ப குரு எடுத்துக்கங்க, குருன்னா நான் வயிறுன்னு சொன்னேன். அப்ப குரு அங்க கெட்டு போயிருந்தால் அந்த ஒரு ஜாதகருக்கு அந்த குரு சம்பந்தப்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். வயிற்றுக்குள்ள சாதாரணமான ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் கெட்டு இருந்தால் ஒரு விதமான நோயும், நிறைய கெட்டு இருந்தால் ஒரு எழுபது எண்பது சதவீதம் நோயாகவும், சில சமயம் ஆப்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளாக கூட வரும். அதனால நம்ம இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்ப நம்ம ஜாதக ரீதியா அதை ஆய்வு செஞ்சு நவக்கோள்களுக்கும் நமக்கு உள்ள தொடர்புகள், நம்ம உடல் ரீதியான எந்த இடத்துல எந்த பிரச்சனைகள் வரும் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே தான் நம்ம வாழ்வின் அத்தனை முறைகளையும் வாழ்க்கை வளங்களை அனைத்தையும் மேம்படுத்துறது மேம்படுத்துவதற்கு இந்த கோள்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. அப்போ சில பேர் வந்து கஷ்டப்படுவாங்க ஏதோ ஒரு விஷயத்துல, குடும்ப விஷயத்திலேயோ அல்லது உடல் ரீதியான விஷயத்திலோ அல்லது மன ரீதியான விஷயத்திலேயோ பொருளாதார ரீதியான விஷயத்திலேயோ அவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இது வந்து இந்த கோள்கள் மூலியமாக நம்ம சரி செய்து கொள்ளலாம். இதுக்கு நீங்க ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். அதனால உங்க ஜாதகம் வந்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், டவுட் எதனா இருந்தால் எனக்கு நீங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு இந்த மாதிரி தொடர்பு சந்தேகம் இருக்குன்னு சொல்லுங்க. அது இல்லாம நான் வாரந்தோறும் வந்து ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் வந்து அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வைக்கிறேன். நீங்க அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த ஃப்ரீ அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகளை அங்கே கேட்டுக்கலாம். நிறைய புரிதல் அந்த ஒரு மூன்று மணி நேரம் நடக்கும். மூன்று மணி நேரத்தில் நல்ல புரிதலான ஒரு விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. இதை வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்கள்லாம் இந்த ப்ரோக்ராமை ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பிரபஞ்சத்தை சார்ந்து, நம்மை சார்ந்த, இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.